எளியரை வலியார் அடித்தபோது ஐயோ என் மனம் கலங்கிய கலக்கம் தெளிய நான் உரைக்க வல்லவனல்லேன் திருவுளம் அறியுமே எந்தாய். களியரை கண்டு பயந்த என் பயம்தான் கடலினும் பெரியது கண்டாய். அளியர்வால் கொடியர் செய்த வெங்கொடுமை அறிந்த என் நடுக்கம் ஆரறிவார். இரவிலே பிறர்தம் இடத்திலே இருந்த இருப்பெலாம் கள்ளர்கள் கூடி கரவிலே கவர்ந்தார் கொள்ளை என்றெனது காதிலே விழுந்த போதெல்லாம் விரவிலே நெருப்பை மெய்யிலே மூட்டி வெதுப்பல் போல் வெதும்பினேன் எந்தாய். உறவிலே ஒருவர் திடுக்கென வரக் கண்டு உளம் நடுக்குற்றனன் பலகால். உரத்தொரு வருக்கம் ஒருவர் பேசிய போது உள்ளகம் நடுங்கினேன் பலகால். கரத்தினால் உரத்து கதவு தட்டிய போது ஐயவோ கலங்கினேன் கருத்தில். புறத்திலே அம்மா அப்பனே ஐயோ எனப் பிறர் புகன்ற சொல் புகுந்தே தரத்தில் என் உளத்தை கலக்கிய கலக்கம் தந்தை நீ அறிந்ததுதானே. மன்னி நீள் நடையில் வந்த வெந்துயரை மதித்துளம் வருந்திய பிறர்தம் கண்ணி நீர் விட கண்டு ஐயவோ நானும் கண்ணி நீர் விட்டுளம் கவன்றேன். நண்ணி நின்றொருவர் அசப்பிலே என்னை அழைத்தபோது அடியனேன் எண்ணாது எண்ணியாதுற்றதோ எனக் கலங்கி ஏன் எனல் மறந்தனன் எந்தாய். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.